தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்களின் சகோதரி ஜோதி.
இன்றைக்கி நம்ம காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? முக்கூடற் பள்ளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மழையின் அறிகுறிகளை சொல்லக்கூடிய ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி என்ற பாடல் தான்.
இந்த காணொலியில் பாடலையும் அதோட விளக்கத்தையும் பார்த்துருவோம். ஒருவேளை நீங்கள் தேர்வுக்காக இந்த காணொலியை பார்க்க வந்திருந்தீங்கன்னா உங்களுக்காக முக்கூடற்பள்ளு குறித்த மேலும் பல தகவல்களை காணொலியோட இறுதியில் பார்த்துடலாம் வாங்க.
ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடியொரு கோடி வானம் பாடியாடுதே, போற்று திருமாலழகர் கேற்ற மாம்பண்ணை, சேரி புள்ளி பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே.
மழையோட அறிகுறியை எவ்வளவு சிறப்பாக இந்த பாடல் சொல்லியிருக்கு பாருங்க. ஆற்றுல நாளைக்கு வெள்ளம் வருவதற்கான அறிகுறிகளெல்லாம் தோன்றுதான். தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய மலையாள நாடு, அதாவது இன்றைய கேரளா, தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய ஈழ நாடு, அதாவது இலங்கை, இந்த பகுதிகளையெல்லாம் சூழ வளைத்து மின்னல் மின்னுதான். காற்று நேற்று இன்று ஆகிய 2 நாட்களாகவே வீசிட்டு இருக்கான். எப்படி? மரக்கொம்புகளையெல்லாம் சுழற்றி சுற்றி காற்று வீசுதான். கிணற்றில் இருக்கக்கூடிய சொறித்தவளைகள் இருக்கு இல்லையா, அது மழை வருவதை அறிந்து சத்தமிடுதான். சேற்றில் வலையமைத்து வாழக்கூடிய நண்டுகள்லாம் என்ன செஞ்சது தெரியுமா? மழை உறுதியாக வரும், அப்படி வந்ததுன்னா தன்னுடைய வலையில் தண்ணி புகுந்துடும். அதனால் அதோடைய வலை வாயில்களை எல்லாம் சேற்றை கொண்டு அடைச்சுதான். மழை நீரையே உணவாக உட்கொள்ளக்கூடிய வானம்பாடி பறவை என்ன பண்ணுச்சான் தெரியுமா? மழை நீரை தேடி வானத்தில் அங்கும் இங்கும் பறந்து அலைஞ்சிட்டு இருந்துச்சான். அதுவும் 1 இல்லை 2 இல்லை, 1 கோடி வானம்பாடிகள். இந்த உலகமே போற்றும்படியான கடவுள் யார் தெரியுமா? திருமால் அழகர். அவருடைய பெரிய பண்ணையினுடைய சேரியில் வாழக்கூடிய பள்ளர் இன மக்களாகிய நாம் எல்லோரும் மழையை வரவேற்று ஆடிப்பாடி துள்ளுவோம் என்று குறிப்பிடும் வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ முக்கூடற்பள்ளு குறித்த மேலும் பல தகவல்களை பார்த்துருவோம்.
முதல்ல பள்ளு இலக்கியம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம்.
பள்ளு என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சிற்றிலக்கியத்திற்கு பிரபந்தம் என்ற வடமொழி பெயரும் இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதில் நாயக்க மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் தான் இந்த சிற்றிலக்கியங்கள் எல்லாம் தோன்றியிருக்கு. பள்ளு அப்படின்னா பள்ளர் இன மக்களின் வாழ்வியலை பேசக்கூடிய இலக்கியம். பள்ளு இலக்கியத்தின் வேறு பெயர்கள் பல்லேசல், பல்லு நாடகம், பல்லு மூவகை தமிழ். இந்த பள்ளு என்ற இலக்கிய வகை பிற்காலத்தோடதா இருந்தாலும் கூட பள்ளு குறித்து தொல்காப்பியம் செய்யுளியல்ல ஒரு நூற்பா இடம் பெற்றிருக்கு. அது என்னன்னா, சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே அப்படிங்கிற நூற்பா தான். இந்த பள்ளு இலக்கியத்தில் ஒன்று தான் முக்கூடற் பள்ளு. முக்கூடல் பள்ளு பெயர் காரணத்தை பார்த்துருவோம். முக்கூடல் என்பது 3 ஆறுகள் கூடக்கூடிய இடம். அதாவது தாமிரபரணி நதி, சித்ரா நதி, கோதண்டராம நதி. இந்த 3 நதிகளும் கூடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஊர் தான் முக்கூடல். இந்த முக்கூடலில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் அழகரை போற்றி பாடக்கூடிய இலக்கியம் என்பதாலும் பள்ளர் இன மக்களோட வாழ்வியலை பற்றி பாடக்கூடிய இலக்கியம் என்பதாலும் தான் இந்த நூல் முக்கூடல் பள்ளு என்று பெயர் பெற்றது. முக்கூடற் பள்ளு இலக்கியம் தோன்றிய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இதன் ஆசிரியர் யார் என தெரியவில்லை. முக்கூடற் பள்ளு நாடகம் என்ற நூலை இயற்றியவர் என் புலவர். இந்த முக்கூடற் பல்லோட கதை சுருக்கத்தை நான் வேறொரு காணொலியாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம்.